மீன் குழம்பு வைக்க என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாமா? வெங்காயம் நிறையா எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. பெரிய தக்காளி இருந்தால் ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க, சின்ன தக்காளினா 2 தக்காளி எடுத்துக்கோங்க. வெள்ளைப்பூண்டு 4-5 பல் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி வேணாம்னா விட்டுலாம். 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். புளி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். சரி வாங்க குழம்பு வைக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கி போட்டுக்கலாம். வெள்ளைப்பூண்டு போட்டுக்கலாம். நல்லா வதங்குறதுக்கு கிளறி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் கிண்டி விடுங்க. நல்லா வதங்கணும் தக்காளி. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. தேவையான மிளகா பொடி போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ காரம் போட்டுக்கோங்க. நான் 5 ஸ்பூன் போட்டிருக்கேன்.
எண்ணெயிலே நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் மிளகா பொடி வாடை வந்து ரொம்ப வராது. நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த புளியை ஊற்றிக்கலாம். புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிட்டு அடுப்பை கூட்டி வச்சிடலாம். இப்போ மிளகா பொடியை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டோம்னா இப்போ கொஞ்சம் போட்டுக்கிட்டாச்சு. அப்புறம் உப்பு வேணும்னா பத்தலைன்னா போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் குழம்பு வத்தணுங்க. மிளகாப்பொடி வாடை போகிற வரைக்கும் வத்த விடுங்க. மிளகாப்பொடி வாடை போனதுக்கப்புறம் மீனை போடலாம். கொஞ்சம் நேரம் வத்தட்டும். சிம்மில் குறைச்சி வச்சுக்கோங்க. குழம்பு அப்பப்போ கிளறி விடுங்க. இப்படி கொதிக்கும் போது நம்ம பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நான் 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இப்போ நம்ம மீனை போடலாம். ரெண்டு ரெண்டாக எடுத்து போடலாம். அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுட்டு 5 நிமிஷம் கழிச்சு அமர்த்திடுங்க. அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி.
இந்த மாதிரி நல்லா கொதிச்சோன்னே சிம்மிலே வச்சுருக்கணும், இல்லாட்டி மீன் உடஞ்சிரும். இந்த எண்ணெய் மாதிரி இந்த மேலே வரது பார்த்தீங்களா, அது வந்து நல்லா ரெட் கலரில் வரும். அந்த மாதிரி வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த பக்கம் இந்த ஓரத்துலலாம் அப்படியே ரெட் கலராக டார்க்காக இருந்தால் எண்ணெய் வந்து இந்த மாதிரி டார்க் கலராக ஓரமாக இருக்கும். இந்த மாதிரி வந்துச்சுனாலே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்துச்சுன்னா மேலே தூவிட்டு அப்படியே இறக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் தூவலை. உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் நீங்கள் தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, ஜிலேபி மீன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.